ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
நினைவுகளின் ஆர்ப்பரிப்பில் இலட்சிய கனவு மனதில் சிறகடிக்க புத்தகப்பை நாளும் தோளிலே சுமந்து வெண்புறா கூட்டங்களாக சிறகடித்து பறந்த பாலினம் புரியாத பாலகர் பருவமதில். இலட்சிய கனவு மனதில் சிறகடிக்க புத்தகப்பை நாளும் தோளிலே சுமந்து வெண்புறா கூட்டங்களாக சிறகடித்து பறந்த பாலினம் புரியாத பாலகர் பருவம் அதில். மரத்தடி நிழலிலே குழுவாய் கேள்வி கேட்டு பச்சை கம்பளம் பசேலன காட்சியளிக்கும் பரந்த விளையாட்டு மைதான அரங்கினிலே ஓடி பிடித்து விளையாடி மகிழ்ந்த அழகான காலம் அது. மரத்தடி நிழலிலே குழுவாய் கேள்வி கேட்டு பச்சை கம்பளம் பசேலன காட்சியளிக்கும் பரந்த விளையாட்டு மைதான அரங்கினிலே ஓடி பிடித்து விளையாடி மகிழ்ந்த அழகான காலம் அது. வஞ்சனை இல்லாத தெய்வ குழந்தைகளாக சாதி மத பேதமின்றி பகிர்ந்துண்டு உன்னத நட்புகளுடன் உலா ஊர்வலமாய் சிந்தனை சிறகடித்து பறந்த மாடப்புறாக்கள். வஞ்சனை இல்லாத தெய்வ குழந்தைகளாக சாதி மத பேதமின்றி பகிர்ந்துண்டு உன்னத நட்புகளுடன் உலா ஊர்வலமாய் சிந்தனை சிறகடித்து பறந்த மாடப்புறாக்கள். பயம் அறியாத துள்ளும் பருவமதில் நீர்நிலைகளில் நீந்தி விளையாடி காகிதத்தில் கப்பலோட விட்ட காகித பூக்கள். பயம் அறியாத துள்ளும் பருவத்தில் நீர்நிலைகளில் நீந்தி விளையாடி காகிதத்தில் கப்பலோட விட்ட காகித பூக்கள். பிஞ்சு மனங்களில் சிந்தனைகள் துளிராக வெண்மணலில் அழகாக கோவில் கட்டி களிமண்ணில் சுவாமி உருவங்கள் சிற்பமாக பூசை செய்து தரிசித்த சிந்தனை சிற்பிகள். பிஞ்சு மனங்களில் சிந்தனை துளிராக வெண்மணலில் அழகாக கோவில் கட்டி களிமண்ணில் சுவாமி உருவங்கள் சிற்பமாக பூசை செய்து தரிசித்த சிந்தனை சிற்பிகள். அலம்பில் வேலிகளில் உறங்கும் வர்ண தும்பிகளை பதுங்கிச் சென்று பிடித்து அழகழகா பேரிட்டு காற்றிலே பறக்க விட்ட பட்டாம்பூச்சிகள்.
அலம்பல் வேலியில் உறங்கும் வர்ண தும்பிகளை பதுங்கிச் சென்று பிடித்து அழகழகா பேரிட்டு காற்றிலே பறக்க விட்ட பட்டாம்பூச்சிகள். தலைக்கு மேலே கோலமிட்டு பறக்கும் வண்ணமயமான வண்ணாத்தி பூச்சிகளை துள்ளி பிடிக்க முயன்ற இளங்கன்றுகளின் இளவேனிற் காலம் அது. தலைக்கு மேலே கோலமிட்டு பறக்கும் வண்ணமயமான வண்ணாத்தி பூச்சிகளை துள்ளி பிடிக்க முயன்ற இளங்கன்றுகளின் இளவேனிற் காலம் அது. புளிக்கும் மாங்காய்க்கும் நெல்லி மரத்துக்கும் கல்லறிந்து பறித்து பகிர்ந்து சுவைத்துண்டு காய்ச்சலென பாசாங்கு செய்து அம்மாவின் அரவணைப்பில் படுத்துறங்கிய இனிய பொற்காலம் அது. புளிக்கும் மாங்காய்க்கும் நெல்லி மரத்துக்கும் கல்லெறிந்து பறித்து பகிர்ந்து சுவைத்துண்டு காய்ச்சலென பாசாங்கு செய்து அம்மாவின் அரவணைப்பில் படுத்துறங்கிய இனிய பொற்காலம் அது. காலத்தின் சுழற்சியால் கதிகலங்கி போனதிங்கே, கணனி யுகத்தில் கலியுகம் ஆனதே. பிஞ்சு மனங்கள் வஞ்சனை கொண்டன, போட்டி நிறைந்த பொல்லாத உலகமானது. முன்னைய காலத்தை எண்ணி மகிழ்கின்றேன், காலங்கள் நகர்ந்து செல்கின்றன. காலத்தின் சுழற்சியால் கதிகலங்கி போனதிங்கே, கணனி யுகத்தில் கலியுகம் ஆனதே. பிஞ்சு மனங்கள் வஞ்சனை கொண்டன, போட்டி நிறைந்த பொல்லாத உலகமானது. முன்னைய காலத்தை எண்ணி மகிழ்கின்றேன், காலங்கள் நகர்ந்து செல்கின்றன.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. ஏதோ ஒன்றை தொலைத்தது போலே, ஏதோ மீண்டும் பிறந்தது போலே, தாயே என்னை வளர்ப்பது போலே கண்களினோரம் கண்ணீர் வருதே. ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. முதன் முதல் பிடித்த தட்டாம்பூச்சி, முதன் முதல் திருடிய திருவிழவாச்சு, முதன் முதல் குடித்த மலபார் பீடி, முதன் முதல் சேர்த்த உண்டியல் காசு, முதன் முதல் பார்த்த டூரிங் சினிமா, முதன் முதல் ஜெயித்த சடுகுடு போட்டி, முதல் முதல் வாழ்ந்த கிராமத்து வீடு, முதல் முதல் ஆக்கிய கூட்டாஞ்சோறு, முதல் முதல் போன சிக்கு புக்கு பயணம், முதல் முதல் அழுத சிநேகிதன் மரணம்.